அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சி. எஸ்டிஎஸ் தமிழ் தொலைக்காட்சியில் வார வாரம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மருத்துவரும் நாமும் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். மருத்துவர் நாமுக்கான அனுசரணையை வழங்குகின்றார்கள்.
டாகஸ்பிளிக ஃபோர்ஸ்டாஸ் ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம் டாகஸ்பிளிக வேக்ஷாச.
மருத்துவரும் நாமும் நிகழ்வுக்கான அனுசரணையை வழங்குவோரோடு இன்றைய மருத்துவர் நாமில் பல ஆண்டுகளாக எங்களோடு இணைந்திருந்து உளவியல் நிபுணர் ஐயா கதிர்ராமநாதன் அவர்களை இணைத்துக் கொள்கின்றோம். வணக்கம் ஐயா.
ஓ வணக்கம் உங்களுக்கு, உங்களுடைய நேயர் எல்லோருக்கும் வணக்கம்.
டென்மார்க்கிலிருந்து பல விடயங்களை எஸ் எஸ் தமிழ் தொலைக்காட்சி ஊடாக எங்களுடைய சமுதாயத்துக்கு உளவியல் ரீதிகளை பற்றிய ஒரு கலந்துரையாடுகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமையப் போகின்றது. இன்றைய பகுதியிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது, இந்த கைத்தொலைபேசி எங்களுக்கு தேவையான விடயங்களுக்கு பாவிக்கின்றது வேறுபட்டது. ஆனால் அதே இளையோர்கள் விளையாட்டுத் துறையில் பாவிக்கின்ற பொழுதோ இல்லாட்டிக்கு பெரியோர்களாக இருந்தாலும் அதிகமாக பா பாவிக்கின்ற காலங்களிலே மன அழுத்தங்கள் ஏற்படுகின்றது. அவர்கள் அதோடு ஒன்றித்து நிற்கின்றார்கள். சில இடங்களில் மருத்துவ ரீதியாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மருத்துவமனையிலிருந்து சில காணொளிகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த பிள்ளையிடம் கையிலே தொலைபேசி இல்லை, ஆனால் அந்த பிள்ளை கைத்தொலைபேசியில் விளையாட்டுக்களை அந்த கைத்தொலைபேசி கையில் இல்லாமலே அதை கையில் வைத்திருப்பது போல ஒரு சிந்தனையில் அந்த மனமாற்றத்தால் அதை தட்டி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக கூட இருந்தது. இது பற்றிய சில விடயங்கள் உங்களுடைய தகவலோடு நாங்கள் இணைந்து கொள்வோம்.
மிக நல்லா அருமையான கேள்வி ஆரம்பிச்சிருக்கின்றீங்க. உங்களுடைய அவதானிப்பின்படி கையில மொபைல் தொலைபேசி இல்லை, ஆனா கையால அதை இயக்கி கொண்டிருக்கிற மாதிரியான ஒரு செயல்பாட்டோட வைத்தியசாலைகள்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை வந்து நாங்க வந்து உளவியல் துறையில சொல்றேன்னு சொன்னா ஒரு ஃபண்டம் நடத்தை, ஃபண்டம் நடத்தை என்று சொன்னா கற்பனையில அந்த தொலைபேசி அவற்றை மூளையில இருக்கு. அந்த மூளை வந்து அவருக்கு அறியாம அவருக்கு தெரியாம அவருடைய கையை இயக்கி கொண்டிருக்கு. இதே மாதிரியான விஷயம் வந்து இது சிறு பிள்ளையண்டல்ல, பெரியவர்களுக்கு கூட ஒரு பகுதியான ஆட்களுக்கு வந்து இதுல பாதிப்பு இருக்கேன்னு சொல்லி சொன்னா, இப்ப அந்த மிஷின்ல காசு போட்டு விளையாடுற லூடோன்னு சொல்ற அந்த ஒரு விளையாட்டு இருக்கு தானே, அப்ப அந்த மெஷின்கள்ல வந்து போய் விளையாடி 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 அவர்கள் வந்து அதுல ஒரு பித்து பிடித்தவர்களாக வந்துடுறார்கள் இல்லையோ. அதை இப்ப எங்கட ஆங்கிலத்துல அல்லது எங்கட நோய் நிர்ணய இதுல வந்து சொல்லுவார்கள் லூடோமேனியா, லூடோமேனியா என்று சொல்லி அதை வந்து சொல்லுவார்கள். மேனியா என்று சொல்லி சொன்னா ஒரு பித்து நிலை, ஒரு சரியான ஒரு மனப்பித்து நிலைக்கு போயிட்டார் இல்லையா. அவர் அந்த சுயமான சிந்தனை, சுயமான செயல்பாடு, சுயமாக சூழலை விளங்கி கொள்ளுகின்ற தன்மைகள் இவைகள் எல்லாம் அற்று அந்த மெஷின் உலகத்துக்குள்ள போயிட்டார் ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த மெஷின் விளையாட்டுக்கு வந்து அவர் வந்து அடிமையாகி போய்விட்டார் இல்லையோ. அதே அடிமையாகிறது வந்து பல துறைகள்ல ஏற்படுகின்றது. உதாரணமாக மதுபானம் அருந்தவர்கள் கூட ஒரு எல்லைக்கு மேல மிஞ்சி போயிட்டால் பேருந்து அதுல இருந்து அவர் மீள இயலாது இல்லையோ. ஆரம்பத்துல வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வச்சிருக்கிறேன்னு சொல்லி அதை பாவிச்சு கொண்டு இருக்கின்றார்கள் இல்லையோ. காலப்போக்குல காலப்போக்குல மதுபானம் வந்து இவரை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கும், இவர் தந்த கட்டுப்பாட்டை இழந்துடுவார் இல்லையோ. அப்ப அதைத்தான் நாங்கள் வந்து அடிக்ட், அதாவது அடிமையா போன நிலை என்று சொல்லி நாங்கள் சொ அதே மாதிரியான விஷயம்தான் இப்ப நீங்க வந்து இதுல குறிப்பிட்ட இந்த கைத்தொலைபேசி வைத்திருக்கிறவர்கள், மற்றது இந்த டோமேனியா என்று சொல்லி இந்த கா மெஷின்ல இந்த காசு போட்டு விளையாடுறவர்கள், இந்த லொத்தர் விளையாடுறவர்கள், இப்படியான ஆட்களும் கூட வேற உலக கற்பனை உலகத்துக்குள்ள போயிடுறார்கள் இல்லையோ. அவர்கள் எல்லாரும் வந்து அந்த நிஜ உலகத்தை விட்டு கற்பனை உலகத்துக்குள்ள போயிடுறார்கள். அப்ப அதுல வந்து மூல நரம்பின்ற செயல்பாடுகள்லாம் நாங்க வந்து அவரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கு. அவர் சொந்த கட்டுப்பாட்டுல தன் மூளையை பாவிக்க இல்லை இல்லையோ. அவர் சுய கட்டுப்பாட்டை இழந்துட்டார். தன்னுடைய மூளை நீ இதை செய், நீ இதை செய், இதை எனக்கு செய்துதா, இதை இந்த பிரச்சனை எனக்கு தீர்த்து தாண்டு. அதான் நாங்கள் நார்மல் சராசரி மனிதர்கள் சொல்லுகிறோம் இல்லையோ. நாங்கள் சாதாரண முறையில எனக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்தந்த பிரச்சனைகளை தான் நாங்கள் மூளைக்கு வந்து தரவுகளாக கொடுக்கிறோம். அந்த தரவுகளை வச்சு அது வந்து எங்களுக்கு தீர்வுகளை ஏற்படுத்தி தருது, எங்களுக்கு ஆலோசனைகளை சொல்லி தருது, பல விஷயங்களை. அதான் அந்த திடகாத்திரமான தைரியமான சராசரி மக்களுக்குரிய முறையில அந்த மூளை வேலை செய்யறது இல்லையா. ஆனா இப்ப சில நேரங்கள்ல சில பேரை பொறுத்தவரையில வந்து கூடுதலாக அந்த சூழல் விடயத்துல இருந்து விலகி எந்த ஒரு துறையை எடுத்து எந்த ஒரு துறையில வந்து அதீத விருப்பம், மிக அதீத, அந்த மேனியா என்று நான் முதல்ல ஒன்று ஒரு சொல்லு பாவிச்சேன். அந்த மேனியா என்று சொல்றது வந்து பித்து நிலை, பித்து பிடித்த நிலை என்று சொல்றது வந்து அவர் வந்து தன்னையே மறந்துட்டார், தன்னையே இழந்துட்டார், சூழலையே மறந்துட்டார், சூழலோடையே அவர் இல்லை. இப்ப அவருக்கு வந்து சிநேகிதங்கள், நட்புகள், இதுகள் எல்லாமே வெலு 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 குறைவாக இருக்கும் இல்லையா? தன்னந்தனியாக தனக்கண்ட ஒரு உலகத்துக்குள்ள, அதுவும் அந்த கற்பனை உலகத்துக்குள்ள அவர் போய் சஞ்சரிக்கிறார் இல்லையோ? அப்ப அந்த கற்பனை உலகத்திலே அவருக்கு சஞ்சரிக்கின்றபடியினால இந்த மக்களை பொறுத்தவரையில உள்ள நான் சில பேருக்கு வைத்தியம் செய்திருக்கேன். இப்ப நான் இதுல வந்து சில பேரை இந்த வைத்தியத்துக்குள்ள நான் வந்து அணுகி அவர்களுக்கு வந்து உதவி செய்திருக்கிறேன் இல்லையோ? டென்மார்க்ல வந்து இந்த லூடோமேனியா என்று சொல்லப்படுற இந்த மிஷின்ல போய் விளையாடுறது அல்லது சூது விளையாட்டு இடங்கள்ல போய் விளையாடுறது வந்து பெண்ணாம்பெரிய ஒரு சமூக பிரச்சனையாக இருக்குது. வெளிநாட்டு அகதி மக்களை கண்ட அல்ல, இங்க டென்மார்க் மக்களுக்கே அந்த அது வந்து பின்னாம்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கேன் என்று சொல்லி சொன்னா சில பேர் அதுல இருந்து விலகவே இல்லாம அதுக்குள்ளேயே போய் மாண்டு போகிறார்கள் இல்லையோ? இப்ப வீட்டுல உள்ள வீட்டுல படுக்கும் போதோ வீட்டுல இருக்கும் போதோ அவற்றை கையில் எல்லாம் அந்த மிஷினோட விளையாடுற மாதிரி தானாக இயங்கி செயல்பட்டு கொண்டிருக்கு இல்லையோ? அப்ப மற்றவர்களுக்கு அதை புரியுது இல்லையன்னா. அடுத்த வந்து இப்ப அவரோட வந்து ஒரு தரம் கம்யூனிகேட் பண்ண இயலாது, அவரோட கதை இயலாது, அவரோட பேச இயலாது. என்ன கேள்வி என்ன கேட்டாலும் அவர் வந்து உடனடியாக பதில் சொல்ற அளவுக்கு அவையால இயலாது. சில நேரங்கள்ல யாராவது உருக்கி ஏதாவது கேட்டால் சூது விளையாடுற அந்த மெஷினுடைய இடத்துல என்ன விஷயத்தை கதைக்கணும் அதைத்தான் பதிலா சொல்லுவேன், உண்மையான கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டார் இல்லையோ? அப்ப இந்த மாதிரியான இதுகளை வந்து இங்க டென்மார்க்கை பொறுத்தவரையில வந்து அதுக்கு தனியான ஒரு வைத்திய நிலையம் இருக்கு. ஏன்னு சொல்லி சொன்னா இது வந்து சாதாரண உளவியல் வைத்தியங்கள் அல்லது உள மருத்துவ வைத்தியங்கள் இதுகளால வந்து தீர்க்கிறது பெரிய கஷ்டம். ஏன்னா அது நரம்போட சம்பந்தப்பட்டது. இந்த மூல நரம்புகள் வந்து அதுல வந்து வேற ப்ரோக்ராம வச்சிருக்கு, வேற தரவுகளை வச்சு வேற ஒரு விஷயத்துல அது இயங்கி கொண்டிருக்கு இல்லையா? அப்ப அந்த மூல நரம்புகளின் செயல்பாடுகளை வந்து ரீப்ரோக்ராமிங் என்று சொல்றது, அதை மறு புனருத்தாரணம் செய்ய வேணும். அந்த மூளையில உள்ள இப்ப என்ன சர்க்கியூட், மூளை என்று சொல்றது நரம்புகள் வயர்கள் தான் இல்லையோ? அந்த வயர்கள்ல இப்ப நாங்க செய்ய செய்ய அந்த குறிப்பிட்ட ஏரியா வயர்கள் மாத்திரம்தான் சுறுசுறுப்பா இயங்கி கொண்டிருக்கும் இல்லையா? அப்ப நாங்கள் அதுல அதீத அளவுக்கு போயிட்டோம் என்று சொல்லி சொன்னா அந்த ஏரியா மாத்திரம்தான் அவருக்கு வந்து இயங்குமே ஒழிய மூளையில மற்ற பகுதியெல்லாம் இயக்கங்கள் இழந்துடும், இயக்கங்கள் குறைஞ்சிடும். ஆனபடியால இப்ப இந்த வகையான பிரச்சனை அழுதுகள் வரும்போது இது நரம்பியல் சம்பந்தமான பிரச்சனை. இந்த நரம்புன்ற புரோகிராம்களை வந்து மாற்றி அமைக்கணும் இல்லையா? அப்ப அதை மாற்றி அமைக்கிறதுக்கு இங்க வந்து விசேஷமான வைத்திய நிலையங்கள் இங்க வச்சிருக்கிறார்கள். இந்த லூடோமெனியா இதுக்குரிய நிலையங்கள் வந்து இங்க வந்து வைத்தியசாலையில ஒரு தனி மருத்துவ பகுதியாக, தனி வைத்திய பகுதியாக இங்க வந்து வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த இடங்கள்ல வந்து இப்ப நாங்க சில பேரை வந்து இப்ப எங்கள்கிட்ட ஏன்னா இப்ப எங்கள்கிட்ட வர்றவர்கள் வந்து யுத்த பிரச்சனை தாக்கத்தால வர்றவர்கள் அப்படி வந்து இருக்கிறவர்கள் வந்து இதை ஒரு பழக்கமாக பழகிறார்கள் இல்லையோ. அப்ப இது வந்து ஒரு ரெண்டாந்தரமான ஒரு பிரச்சனையாகத்தான் இப்ப எங்கள்கிட்ட வரைக்கும் வருவார்கள். இப்ப நாங்க எங்கட அந்த முதலாந்தர விஷயத்துக்கு உதவி செய்தோம் என்று சொன்னா இந்த ரெண்டாந்தரம் பிரச்சனை வந்து முதலாந்தர பிரச்சனையா வந்துடும். அப்ப அந்த இடத்துல வந்து அவருக்கு நாங்க எந்த விதமான உதவி எந்த விதமான உதவியும் அவர் எடுத்து தன் வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய நிலையில அவர் இருக்க மாட்டார். அப்ப இந்த இடத்துல நாங்கள் எங்கட வைத்தியசாலையிலிருந்து அந்த விசேஷமான வைத்தியசாலையோட நாங்க தொடர்பு கொண்டு அங்க வந்து இவர்களை கூட்டிக் கொண்டு போய் விடுகிறோம் நாங்கள் இல்லையோ. அப்ப அங்க வந்து அதுக்குரிய புரோகிராம்களை மாத்தி அமைச்சு அவர்கள் வந்து மெதுவாக ஒரு நோமல் நிலையை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அங்க வந்துருக்கு. இப்ப இதே மாதிரிதான் நீங்க முதல்ல கேட்ட கேள்வியில குறிப்பிட்ட மாதிரி அந்த சிறு பிள்ளை, சின்ன பிள்ளையோ அல்லது இளமாக்கள் வந்து தொலை கையில தொலைபேசி இல்லாம கையை வந்து கை அசைவுகள் எல்லாம் வந்து தொலைபேசியில செய்யற மாதிரி செய்து கொண்டிருக்கின்றது இல்லையோ. அப்ப அந்த விதமான ஆட்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு விசேஷமான நரம்பு செயல்பாடுகள் அந்த புரோகிராமுகளை மாற்றி அமைக்கின்ற வைத்தியங்கள் தான் இவர்களுக்கு செய்ய வேண்டிய தேவைகள் வந்து இருக்கு. இப்ப இதுல வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த இப்ப இந்த தலையங்கத்தோட சேர்த்து நாங்க கதைக்க பேசி பேசிக்கொண்டு போகலாம். என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப இந்த மொபைல் என்று சொல்றது வந்து அல்லது கை தொலைபேசி என்று சொல்றது வந்து கண்ணுக்கும் காதுக்கும் தான் பெரிய வேலை. கண்ணையும் காதையும் தான் இந்த பொருளை வந்து பாவிக்க நாங்கள் வந்து வச்சிருக்கின்றோம், வேலை செய்கின்றோம் இல்லையோ. அப்ப இந்த கண்ணும் காதுலையும் வந்து கூடுதலாக காது வந்து மிக முக்கியமாக பாவிக்கப்படுகின்ற ஒரு உறுப்பாக இருக்கின்றது. அப்ப இந்த காதுல இப்ப சில பேர் வந்து கையில தொலைபேசி இல்லாட்டாலும் இயர்போன் என்று சொல்லி காதுக்குள்ள இயர்போனை போட்டுக்கொண்டுதான் கேட்கிறார்கள், பாட்டு கேட்கிறார்கள், பல விஷயங்களை கேட்டுக்கொண்டு போறார்கள் இல்லையோ. அது பஸ்ல போய்க்கோ அல்லது சைக்கிள்ல போய்க்கோ எங்க போய்க்காம அதை போட்டுக்கொண்டு கேட்டுக்கொண்டு போகிறார்கள் இல்லையோ. இந்த விதமான விஷயங்கள் வந்து இங்க வந்து ஆய்வுக்கு எடுக்கப்பட்டது. இப்ப இங்க மேல தேச நாடுகள்ல வந்து இவர்களுடைய கலாச்சார விடயத்திலே வந்து எந்த விதத்தையும் ஆய்வு செய்து பார்க்கிறதுன்றது முக்கியமான ஒரு பண்பு இல்லையோ. இப்ப கை தொலைபேசியால் இப்ப இந்த சமூகத்துக்கு இங்க அறிமுகமாகி இப்ப பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. பத்து பதினஞ்சு வருஷ டைம்ல இந்த கை தொலைபேசியால் கொஞ்சம் கொஞ்சமாக இங்க வந்து சேர்ந்துடுது. அப்ப ஒரு நீண்ட காலம் என்ன. அப்ப அதுக்கு இங்க வந்து ஆய்வு செய்கின்ற உள மருத்துவர்கள், பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் இவர்கள் வந்து இந்த கை தொலைபேசி அந்த கை தொலைபேசியோட சம்பந்தப்பட்ட விடயங்களை பாவிப்பதனால மக்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருக்கா, அல்லது அந்த மக்களுக்கு வந்து இது பெரிய நன்மையைத்தான் செய்து கொண்டிருக்கா, அப்ப நன்மை தீமை என்ன என்று சொல்றத இப்ப அந்த பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிற்பட்ட பகுதியில வந்து இங்க ஆய்வு செய்ய தொடங்கினாங்க. இந்த ஆய்வு வந்து தனியாக இங்க டென்மார்க்லயோ அல்லது ஜெர்மனியிலயோ ஐரோப்பாவிலேயோ மாத்திரமண்ட அல்ல, உலகின் பல நாடுகள்ல செய்யப்பட்டது. அதுல மிக முக்கியமாக குறிப்பிட்டு சொன்ன நாடு வந்து தென் கொரியா. இப்ப தென் கொரியாவில வந்து இந்த கம்ப்யூட்டர்கள் அல்லது இந்த கைத்தொலைபேசியை உற்பத்தி செய்யறதும் அங்கதான் கூடுதல் கூடுதலாக நடக்குது. அந்த பாவனையும் அங்கதான் கூடுதலாக இருக்கு இல்லையா? அப்ப அந்த பாவனை அங்க கூடுதலாக இருந்தா போல அங்க இருந்து பெரிய ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஆய்வுகள் நான் நினைக்கிறேன் இப்ப ஒரு மூன்று நான்கு வருஷத்துக்கு முதல்ல வெளியில வந்தது. இப்ப நான் வந்து அந்த ஆய்வுகளை பற்றி அறிஞ்சு அதில் முன்னே கற்றுக்கொண்டிருந்தேன். அப்ப அதுல வந்து அந்த தென் கொரியால இருந்து வந்த ஒரு ஆய்வு வந்து குறிப்பிட்டது என்னன்னு சொல்லி சொன்னா, குறிப்பாக இந்த பதினஞ்சு பதினாறு வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள், இவர்கள் வந்து நரம்பியல் ரீதியாக மூளையியல் ரீதியாக இவர்களுக்கு வந்து குருத்து மூளை, அந்த நரம்புகள் வந்து சரியான தைரியமாக இல்லை, இறுக்கமடையலை. இப்ப வயது வந்தவர்களுக்குரிய திடகாத்திரமாக அந்த மூளை நரம்புகள் மூளை கலங்கள் இதுகள் ஒன்றும் வரைய இல்லையாண்ணா. அப்ப அந்த பதினஞ்சு வயதுக்கு உட்பட்ட ஆக்கள் எல்லாம் ஒரு பிஞ்சு மூளையாண்ணா. அப்ப அந்த அந்த பிஞ்சு மூளை அந்த பிஞ்சு மூளை அந்த தைரியமாகாத திடகாத்திரம் ஆகாத அந்த மூளை வயதுல உள்ளவர்கள் வந்து இந்த தொலைபேசியில அல்லது இப்படியான பொருள்களை பாவிக்கும் போது அவர்களுக்கு என்ன நடந்திருக்கு என்று சொல்லி அங்க வந்து பெரிய ஆய்வுகளை செய்தார்கள். அந்த ஆய்வுகளிலே வந்து குறிப்பாக அவர்கள் வந்து குறிப்பிட்டு அழுத்தி சொன்னப்பட்ட விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த பதினஞ்சு வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் பல பிள்ளைகள் வந்து பாடசாலை கல்வியிலே வந்து சரியான மந்தமாக இருக்கிறார்கள். இதனால இவர்கள் வந்து கூடுதலாக பாடசாலை உளவியலாளர்கள் என்று எல்லா இடங்கள்லையும் இருக்கிறார்கள். அவர்கள்ட்ட வந்து இவர்கள் வந்து அனுப்பப்பட்டு அவர்களால சோதனை செய்யப்பட்ட போது அவர்கள் விளக்கம் வந்து குறிப்பிடப்பட்டிருந்தது என்னன்னு சொன்னா, இந்த மூளையினுடைய ஒரு சில பகுதிகளை ஒரு சில விடயங்களை மாத்திரம்தான் இந்த கைத்தொலைபேசிக்கு ஊடாக இவர்கள் பாவிச்சு பாவிச்சு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். இதனால முக்கியமாக இந்த நுண்ணறிவு என்று சொல்லப்படுகின்ற அந்த நெத்திக்கு பக்கத்துல உள்ள பெரிய மூளை, நெத்திக்கு பக்கத்துல இருக்கிறதான் சிந்திக்கிற மூளை அல்லது விஷயங்களை விளங்கி கொள்ளுகிற மூளை என்று சொல்லுறோம் இல்லையோ, பகுத்தறிவு என்று சொல்றது அந்த நெத்திக்கு பக்கத்துல உள்ள மூளையில தான் இருக்கு இல்லையோ. ஆனா இந்த கைத்தொலைபேசியால வார விஷயங்கள் எல்லாம் இந்த நுண்ணறிவு மூளைக்கு போக வேண்டிய தேவையில்லை.
ஏன்னா கைத்தொலைபேசியில் வார செயல்பாடுகள், செய்திகள், விளக்கங்கள், இந்த விஷயங்கள் எல்லாம் அது ஒரு கண்ணாலையும் காதாலையும் கேட்டு சிரிக்கிறது. அதை கண்ணால காதால கேட்டு அதை என்ஜாய் பண்றதை ஒழிய, அதை அனுபவிக்கிறதை ஒழிய சிந்திக்க வேண்டிய தேவை அங்க இல்லையனா. அப்ப சிந்தனை என்ற மூளைக்கு அங்க இடம் பெருசாக இல்லையனா. ஆனா பாடசாலை கல்வி என்று சொல்றது வந்து அவர்கள் தரவுகளை கொடுப்பார்கள். அந்த தரவுகளை வச்சு கொண்டு அவர் வந்து அந்த பிரச்சனைகளை தீர்த்து பதில் எழுதி கொடுக்கணும். என்ன அந்த மாதிரியான பாடசாலைகள்ல வந்து இப்படியான இந்த கைத்தொலைபேசி அதிகம் பாவித்த பிள்ளைகள் எல்லாரும் வந்து ஒரு பக்கத்துல வந்து இந்த கைத்தொலைபேசி வியாபாரம் செய்கிற கம்பெனிகள் வந்து இங்க வந்து சொல்லப்படுகின்ற ஒரு கருத்து வந்து கைத்தொலைபேசி வந்து மூளையினுடைய சக்தியை பெருப்பிக்கும், மூளையுடைய சக்தியை கூட்டிவிடும், மூளை வந்து இன்னும் நிறைய வேலை செய்யக்கூடிய வாய்ப்போட வரும் என்று சொல்லி கூறுகின்றார்கள் இல்லையோ. அந்த மாதிரியான ஒரு பரப்புரை இங்க வந்து பரவலா, அது ஆரம்ப நேரத்துல அது மிக பரவலாக இருந்தது. அந்த பரவலாக இருந்த இதுகளை இந்த நுணுக்கமாக பாடசாலை பிள்ளைகள் இவர்களை வந்து ஆய்வு செய்யும் போது அதுக்கு எதிர்மாறானதாக இருந்தது அவர்கள் வந்து வெளிப்படுத்தினார்கள் இல்லையா. அப்ப இந்த இடங்களில வந்து மூளையினுடைய சக்திகள் வந்து குறைஞ்சு என்ஜாய் பண்றது, அதாவது அதை அனுபவிக்கிற மூளை பகுதி தான் அதிகமாக வேலை செய்தது. ஆனா சிந்திக்கிற மூளைகள் வந்து மந்தமாக இருந்தது. அதுக்காக இல்லாம சக்திகள் இல்லாம போயில்லை, மந்தம். அதுவும் பாடசாலை கல்விக்கு தடையாக இருந்தது, அது பற்றாம இருந்தது. அப்ப இதை வச்சுக்கொண்டு அவர்கள் வந்து பேருந்து மேல செய்திகளை சேகரித்து கொண்டு போகும்போது இந்த பிள்ளைகள் வந்து பதினஞ்சு வயதுக்குட்பட்ட இந்த மாதிரியான பிள்ளைகள் வந்து வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்ட தன்மைகளும் ஓரளவுக்கு கூடுதலாக இருந்தது. இந்த வயது பிள்ளைகள் வந்து கொஞ்சம் பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வைத்தியசாலை ரிப்போர்ட்டுகள் அதுகளையும் இந்த ஆய்வுக்காரர்கள் வந்து எடுத்து அவதானித்து பார்த்தார்கள். அதுல வந்து சில பிரச்சனைக்காக அங்க அனும அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது அதுல வந்து ஒரு பெரிய ஒரு திடுக்கிடும் விஷயங்களை வந்து அவர்கள் அதுல அந்த ரிப்போர்ட்ல குறிப்பிட்டிருந்தார்கள். என்று சொன்னா, காதுக்குள்ள இந்த டெலிபோன் மிக அதீதமாக மிக அதீதமாக பாவிச்சிருந்தபடியால அந்த காதினுடைய இயங்குற சக்தி வந்து குறைஞ்சிட்டுது ஒன்று. ரெண்டாவது வந்து இன்னும் அந்த காது பகுதிகள் வந்து பலவீனப்பட்டு அது வந்து ஒரு கேன்சர் வரக்கூடிய ஒரு தன்மைக்கு வர ஆரம்பிச்சிருக்கு.
அதீதமாக பாவிப்பது என்பது வந்து மிக சத்தமான பாடல்கள் கேட்பது அது போன்ற விடயங்கள் என்று குறிப்பிடுகின்றீர்கள் நினைக்கிறேன்.
அந்த விதமான இதுல மெல்லிய சத்தத்துல ஆரம்பில கேட்பார்கள். பேருந்து போக போக அதை கூட்டி கூட்டி போனா தான் அது கேட்கக்கூடியதாக இருக்கும் இல்லையோ. அவை அறியாமலே அதை கூட்டி கொண்டு போவார்கள் இல்லையோ. அப்ப அதையில அவர்களுடைய ஒரு விஷயத்தை குறிப்பிட்டது வந்து அந்த காது பகுதியில வந்து நரம்புகள் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டதுகள் என்று இருக்கிறபடியால ஒரு கேன்சர் போன்ற தன்மைகள் வரக்கூடிய வாய்ப்புக்கு அதிகமாக அந்த இடம் இருந்தது என்றதுக்கு அதுக்காக கேன்சர் வந்துட்டு வந்து அவர் ஒரு தரம் சொல்ல இல்லை. ஏன்னா இப்ப இங்கத்திய ஆய்வுகளின்படி சில விஷயங்களை மிக ஆரம்பத்திலேயே இது வரக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லி குறிப்பிடுவார்கள் இல்லையா. கவனியாம விட்டு கொண்டு போனா இப்ப இந்த அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு பிறகு அது வரலாம் இல்லையா. ஆனா இப்ப இங்க இது சின்ன பிள்ளைகளுக்கு இவர்கள் வந்து செய்து கொண்டு இந்த வகையான போட்டுகள் இதுகள் எல்லாம் வந்ததற்கு பிறகு இங்கத்திய அரசாங்கங்கள் வந்து அதுல வந்து மிக கவனமாக வந்திருக்கு. இப்ப உதாரணமாக இங்க டென்மார்க் போன்ற நாடுகள் இங்க வந்து பிள்ளைகளுக்கு வந்து இந்த ஐபேட்டுகள் அல்லது இப்படியான விஷயங்களை தான் பாடசாலைக்கு இலவசமாக வேண்டி கொடுத்தது அரசாங்கம். அரசாங்கம் வந்து பிள்ளைகளுக்கு இனி புத்தகம் வேணா புத்தகம் ஒன்று நாங்க பாவிக்கல, கடுதாசி வேண்டாம், கடுதாசி எழுத தேவையில்லை, புத்தகம் இல்லாத பாடசாலை, கடுதாசி இல்லாத பாடசாலை என்று சொல்லி பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் செய்து இந்த கம்ப்யூட்டர்கள் ஐபேட்டுகள் இதுகளை வந்து பிள்ளைகளுக்கு வேண்டி கொடுத்தார்கள். சோதனைகள் இதுகளும் கூட வகுப்பில் உள்ள கணக்குகளும் கூட அதிலேயே செய்து அதிலேயே ஆசிரியருக்கு அனுப்பலாம் ஆன்லைன்ல. அப்ப அந்த விதமான முறையில் இங்க கனகாலம் இங்க கன வருஷமாக நடந்து கொண்டிருந்தது. இப்ப இங்க வந்து இப்ப நான் நினைக்கிறேன் ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல இங்கேயும் அதே ஆய்வு செய்த ரிப்போர்ட்டுகள் இங்கேயும் வந்து வெளிவர தொடங்கினது. இப்ப இங்க வந்து ரெண்டு வருஷத்துக்கு முதல் வந்த ஆய்வில் இங்க டென்மார்க் நிபுணர்கள் பல்கலைக்கழகங்கள் இவர்கள் வந்து செய்த ஆய்வில் அவர்கள் வந்து சொன்னார்கள், அழுத்தமாக சொன்னார்கள், இந்த ஐபாட்டுகள் இதுகளை வந்து பாடசாலை வகுப்பறையில இருந்து வெளியிலே எடுக்கணும். கைத்தொலைபேசி என்ற இதே மாதிரி இந்த ஐபேட் என்று அது கிட்டத்தட்ட ஒரே பகுதி ஒரே வகையான பொருள் தானே. அப்ப இதுகளை வந்து வகுப்பறையில பிள்ளைகள் கொண்டு போக விடக்கூடாது. அந்த வகுப்பறைகளுக்கு போகும்போது அந்த கை தொலைபேசியோ அல்லது கம்ப்யூட்டர் இதுகள் எல்லாத்தையும் வகுப்பறைக்கு முன்னால ஒரு கபர்ட் இருக்கணும். அந்த கபர்ட்டுகளை வச்சு பூட்டி போட்டு பிள்ளைகள் வந்து அந்த ஒன்றும் இல்லாம இப்ப இங்க வந்து டென்மார்க் அரசாங்கம் வந்து அஞ்சூறு மில்லியன் ரூபாய் வந்து இங்க வந்து தங்களோட வரவு செலவு இதுல இருந்து கொடுத்தவர்கள் புத்தகங்களை அடிக்க சொல்லி வகுப்புக்கு தேவையான பாட புத்தகங்கள் எல்லாவற்றையும் அடிக்க சொல்லி பிரஸுக்கு இங்க இயந்திர சாலைகளுக்கு வந்து காசு மேலதிகமாக கொடுத்தார்கள். நீங்கள் வந்து இனிமேல் இங்க வந்து பாடசாலையில புத்தகம் தான் பாவிக்க போயின, புத்தகம் தான் வாசிக்க வேணும், பேப்பர் அந்த கொப்பியில தான் எழுத வேணும். இப்ப வந்து பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தி இப்ப இங்க பல விஷயத்தை மாற்ற தொடங்குகிறார். ஏன்னு சொன்னா இந்த மின்சார பொருள்கள் இந்த தொழில்நுட்ப பொருள்கள் பாவிக்கிறபடினால மனிதன் வந்து அரவாசியாக போகிறான் அல்லது அவன் இயங்குகின்ற தன்மை வந்து குறைஞ்சு கொண்டு போகுது. ஏதோ ஒரு துறையில கூடிக்கொண்டு போகுது, அதை மறுக்கிறதுக்கு இல்லையானா. உலகம் சம்பந்தமான கன விஷயத்தை அறிஞ்சு கொள்ளுன, உலகம் சம்பந்தமான கன விஷயங்களை தெரிஞ்சு கொள்ற வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் தங்களுக்கு தேவைக்கு மிஞ்சின விஷயங்களையும் அறிஞ்சு கொள்ளலாம். ஏன்னா அது வந்து ஒரு எல்லை இல்லாத ஒரு தளம் இல்லையா? தொழில்நுட்ப ஏரியான்னு சொல்றது வந்து ஒரு எல்லை யாரும் வைக்க இல்லை, அவையவே தங்களுக்கு வச்சாலே ஒழிய அங்க வேற யாரும் அங்க வைக்க வைக்க இல்லை அங்க இல்லையா? ஆனபடியால பல விஷயங்கள் அளவுக்கு மிஞ்சின விஷயங்களை அறிஞ்சு கொள்ற தெரிஞ்சு கொள்ற பல வாய்ப்புகளுக்கு அங்க இடம் இருக்கு இல்லையா? அப்ப இதனால அங்க அந்த விஷயங்களை வந்து இங்க வந்து சொல்லுகிறார்கள் என்னன்னு சொன்னா, பல பல பேர் வந்து ஒரு பக்கத்துல வளர்ந்து கொண்டு போனாலும் ஆனா எங்களுக்கு வந்து சமூகத்தை விரும்புகிற, சமூகத்தை பொறுப்படுத்து அங்கால கொண்டு போகக்கூடிய, எதிர்காலத்துல நடத்தக்கூடிய பிள்ளைகள் தான் தேவை. எங்களுக்கு இந்த உலக செய்திகளை எடுத்து உலக விஷயங்களை அறிஞ்சு அதை பற்றி கதைச்சு முஸ்பாத்தி பண்ண அவையல்ல எங்களுக்கு தேவை. எங்களுக்கு வந்து ஒரு எங்கட சமூகம் நாங்கள் இவ்வளவு கட்டி எழுப்பி இவ்வளவு கொண்டு வந்து இந்த அளவுக்கு வச்சிருக்கிறோம். இனி எங்களுக்கு வயது போன உடனே நாங்கள் வந்து எங்கட பிள்ளைகள்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு தான் நாங்க அங்கால போ ஓய்வுக்கு போக போறோம் இல்லையா? நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவோ சந்ததி சந்ததியாக சிறுக சிறுக சேர்த்து எங்கட சமூகத்தை இவ்வளவு கட்டி எழுப்பி வச்சிருக்கும் போது இந்த மாதிரியான அமெரிக்காவில் உள்ள ஒரு அஞ்சு கம்பெனி தான் இந்த முழு வேலையையும் செய்யுதுன்னா, இந்த எலக்ட்ரானிக் சொல்ற விஷயம் வந்து அந்த அஞ்சு கம்பெனிக்காரன் கையுக்குள்ளதான் உலகம் முழுக்க அந்த பிள்ளைகள் முழுக்க எம்பிட்டு போய் நிக்குது இல்லையா? அப்ப அந்த அஞ்சு கம்பெனியும் வந்து இப்ப இங்க இயூல கூட, ஐரோப்பிய ஒன்றியத்துல கூட இது வந்து பின்னாம்பெரிய ஒரு விவாத பொருளாகவும் கதைக்கின்ற ஒரு பொருளாகவும் இருக்கு. இதுக்கு எப்படி நாங்க கட்டுப்பாடு போடுறது, இதுக்கு என்னென்று இதுல இருந்து பிள்ளைகளை மீட்கிற பிள்ளைகளை மாத்திரம் அவர்கள் சிந்திக்கல, ஜனநாயகத்தை மீட்கிறத பற்றி யோசிக்கணும். ஏன்னா தங்கள ஜனநாயகம் வந்து இங்க வந்து தலைகீழாக போய்கொண்டிருக்கிறதாக பல ஆய்வுகள் கூறுகின்றது. அதுல வந்து முக்கியமாக அவர்கள் வந்து கூறுற இடத்துல வந்து சொல்லுகிறார்கள் என்னன்னு சொன்னா, ஜனநாயக விழுமியம் என்று சொல்றது வந்து கலந்துரையாடல். கலந்துரையாடல் வந்து ஒரு சமூகத்துல சிறு பாடசாலையில இருந்து சமூகம் வரையும் பெரிய படிச்ச இடங்கள், வேலை செய்யற இடங்கள் எல்லாத்துலையும் அந்த கலந்துரையாடல் என்றது இருக்கும். அந்த கலந்துரையாடல் என்ற ஒரு கலாச்சாரம் அந்த சமூகத்துல எவ்வளவுக்கு நிறைய இயங்குதோ, எவ்வளவுக்கு இருக்குதோ, அப்பதான் அது ஜனநாயக நாடாக இருக்கும். அப்ப அந்த கலந்துரையாடுற என்று சொல்லி அங்கே என்ன, யாரும் தந்த கருத்து தான் சரி என்று சொல்லி முடிவு எடுக்கலாம் இல்லையோ? மற்றவன் கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இடம் கொடுத்து அதுல இருந்து ஒரு பொது முடிவுக்கு வர்றதுதான் ஜனநாயகம் இல்லையோ? அப்ப அந்த விதமான விஷயங்களுக்கு இந்த கைத்தொலைபேசி அல்லது இந்த கம்ப்யூட்டர் இதுகளை பாவிக்கிற இதுகளுக்கு உள்ளவைக்கு வந்து அவளுக்கு தகுதி இல்லையா, வேட்டை இல்லையோ? அவர்கள் வந்து பல பேர் வந்து எங்களுக்கு உலகத்தில் உள்ள சகலது ஏ டு இசட் தெரியும், எங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, எங்களுக்கு இந்த மற்றவர்கள் தான் ஆலோசனை சொல்ல வேண்டிய தேவையே இல்லை.
ஆலோசனை சொன்னாலும் ஆஹ் இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், இது நாங்கள் இப்போ நெட்டில் பார்த்துட்டோம், சமூக வலைத்தளத்துல பார்த்துட்டோம், இதெல்லாம் எங்களுக்கு புதுசு இல்லை, இதெல்லாம் பழைய விஷயம், இப்படி அடிபாடு இப்படி பிரச்சனை இது நடக்க அது எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு சந்ததி தான் இப்ப வளர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கு. அப்ப அந்த சந்ததியோட இப்ப நாங்க வந்து அம்மா அப்பாவே இருக்கிறவர்கள் கூட அவர்களோட கலந்துரையாட இயலாம இருக்கு இல்லையோ? ஒரு விஷயத்தை எங்கட வாழ்க்கையில நாங்கள் பட்ட அனுபவத்தை நல்ல ஒரு அனுபவமாக அவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க இல்லாம இருக்கு இல்லையோ? அவர்கள் வந்து எங்களுக்கு மேலால கதைச்சு கொண்டு போகிறார்கள் இல்லையோ? நீங்கள் எல்லாம் பழஞ்சந்ததி, இந்த எலக்ட்ரானிக்ஸ் சமூகத்தோட சம்பந்தப்பாடு இல்லாதாக்கள், உங்களுக்கு கைத்தொலைபேசியை பாவிக்கிறது உங்களுக்கு தெரியாது, கைத்தொலைபேசியில என்ன மாதிரி செய்தி குறுஞ்செய்திகள் அனுப்புறது இதுகளே உங்களுக்கு வந்து தெரியாது, உங்களுக்கு நாங்கள் உதவி செய்ய வேண்டி இருக்கு, நீங்கள் என்ன எங்களுக்கு ஆலோசனை சொல்லுவீங்களன்ற ரீதியில இங்க பல வகையான இடத்துல இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு இல்லையோ? அப்ப இந்த இடத்துலதான் இப்ப நாங்க ஆரம்பத்துல தொடங்கின மாதிரி இந்த கைத்தொலைபேசியல் அல்லது இந்த தொழில்நுட்ப பொருள்களை பாவிக்கின்ற இந்த பிள்ளைகள் இவைகள் எல்லாரும் வந்து இப்படியான நாங்கள் இதுல பேசுற கதைக்கிறவர்கள் வந்து ஒரு அஞ்சு வீதம் அல்லது பத்து வீதம் இருக்கலாம். இந்த இதுக்கு அடிமையாகி போகிறவர்கள் வந்து மிக சொற்ப பெரிய அளவில் சமூகத்துல பெரிய அளவில் இது பெண்ணாம்பெரிய ஒரு பிரச்சனையாக இங்க இல்லையனா. அப்ப ஆனபடியினால நாங்கள் இது ஒரு பொதுமைப்படுத்தி எல்லாருக்கும் உரிய பிரச்சனையாக இங்க நாங்கள் கதைக்க இல்லை இல்லையோ? இப்ப இதோட சம்பந்தப்பட்டு இதுல பாதிக்கப்பட்டவர்களுக்காகத்தான் இதுல வந்து நாங்க பேசுறோமே ஒழிய இது வந்து மொத்தமான சமூகத்துக்குள்ள பிரச்சனை மொத்தமாக எல்லாரும் கவனிக்க வேண்டும் அந்த ரீதியில நாங்க இதுல பேசல. ஆனா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கு என்றதை அவர்களுக்கு எல்லோரும் அறிய வேணும் என்றதுக்காண்டி தான் இப்ப இதுல இதுல வந்து இந்த கலந்து பரிமாறல் நாங்கள் இதுல வந்து செய்யறோம். அப்ப இந்த இடத்துல தாங்களாகவே தங்களுக்குரிய கைத்தொலைபேசியலோ அல்லது இந்த ஐபேட் சொல்ற இந்த மாதிரியான பொருள்களை பாவிக்கிறது தாங்களே ஒரு எல்லையை வகுத்து அதே நேரத்துல சமூகத்தில் உள்ள உறவுகள், நட்புகள், சொந்தங்கள், பந்தங்களோடையும் கதைச்சு பேசி இருப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு வித சடுதியல் பிரச்சனைகள் வர்றதுக்குரிய வாய்ப்புகள் இல்லை. ஆனா சில பிள்ளைகள் சில ஆக்களை பொறுத்தவரையில வந்து இயற்கையாகவே மற்றவையோட கதைக்க விருப்பம் இல்லை. மற்றவை வீட்டுக்கு வந்தாலே தங்களோட அறைக்குள்ள போய் ஒளிகிறார்கள். அவைக்கு தான் இந்த சிக்கல். அந்த மாதிரியான ஆக்கள்லாம் இந்த இதுக்குள்ள வந்து அடிமையாக போகின்ற அல்லது இதுக்குள்ள தங்களை இழந்து போகிற தன்மைகள் இருக்கு. அவர்கள் இந்த பெற்றோர்கள் அவரோட சம்பந்தப்பட்டவர்கள் இதுல கொஞ்சம் அவதானமாக இருந்து அவர்களுக்கு உதவி செய்தால் மிக நன்றாக இருக்கும் என்று சொல்லி இது கருத்தை இதுல முடிக்கிறேன்.
நல்லது, சிறப்பு சிறப்பு. இன்றும் டென்மார்க்கிலிருந்து உளவியல் நிபுணர் ஸ்ரீ கதிர்காமநாதன் அவர்கள் இன்றைய பார்வையாக நாங்கள் இந்த கைத்தொலைபேசி பாவனையில் பாதிக்கப்படுவோர் பற்றிய மனநிலை பாதிக்கப்படுவோர் பற்றிய ஒரு கருத்தோடு இன்றைய மருத்துவர் நாம் நிகழ்வில் இணைந்து கொண்டோம். இன்றைய மருத்துவர் நாம் நிகழ்வுக்கான ஆலோசனை வழங்கியவர்கள்
Tagespflege ஸ்டாஸ் ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம் டாக்கஸ் பிளிக
மருத்துவர் நாம் நிகழ்வுக்கான அரசனை வழங்கியவர்களோடு இந்த டென்மார்க் கலையகத்தின் தொழில்நுட்ப உதவியை புரிந்த திரு சற்குணம் ஐயாவுக்கும் சொல்லி சுமங்கலியா கதிராமநாதன் அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த மருத்துவர் நாம் நிகழ்வில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம் ஐயா.
ஓ, வணக்கம், நன்றி.
டாகஸ் பிளிக ஃபோர்ஸ்டாஸ் ஈழத்து பெண்மணியால் ஜெர்மனியில் வதனி செல்வநாதன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முதியோர் பராமரிக்கும் இல்லம் டாகஸ் பிளிக ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். இல்லத்தில் தங்கி வாழ்வோர் வீடு சென்று அழைத்து வந்து நாளாந்த பராமரிப்பு, மருத்துவ உதவி, உடல் பயிற்சி, சிறந்த உணவு வழங்கல், விளையாட்டு பொழுதுபோக்கு அம்சங்கள், சுற்றுலா அழைத்து செல்லல், இன்னும் பல உப உதவி சேவையுடன் மிளிர்ந்து நிற்கும் டாக்கஸ் பிளிக முதியோர் பராமரிக்கும் இல்லம். இங்கு வந்தவர்கள் தங்கள் இல்லங்களில் வாழ்வது போல் வாழ்வது இவர்கள் முகமலர்வில் தெரிகின்றது. தொடர்புகளுக்கு கே வதனி செல்வநாதன், லிண்டன் ஸ்ட்ராச பதினாறு ஏ அறுபத்தி எட்டு அறுநூற்றி இருபத்தி மூன்று ஹாஃப் ஹாய். தொலை தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஆறு இரண்டு நான்கு ஒன்று மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் மூன்று. கை தொலைபேசி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஒன்று ஆறு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று ஆறு இரண்டு நான்கு. முதியோர் பராமரிப்புக்கு டாக்கஸ் பிளிக ஃபோர்ஸ்டாஸ். இது ஒரு ஈழத்தமிழ் பெண்ணின் சாதனை. முதியோர் பராமரிக்கும் இல்லம்.